Illuminate. Illuminate verb transitive. இது செய்யப்படும் பொருள் குன்றாவினை. இந்த செயல் நடக்கிறதுக்கு ஒரு ஆப்ஜெக்ட் தேவைப்படுது. இலுமினேட்டுங்கிற வர்புக்கு ஒரு ஆப்ஜெக்ட் தேவைப்படுது, அதுதான் ரூம். ஆகையினால இது verb transitive. Phonetic transcription illuminate. Meaning ஒளிரச் செய், டு கிவ் லைட். சென்டென்ஸ்ல வச்சு எழுதும்போது த கேண்டில் இலுமினேட், ஒளிரச் செய்கிறது. இலுமினேட் எதை? ரூமை. மெழுகுவர்த்தி அறையை ஒளிரச் செய்கிறது. இன்னொரு விளக்கம், இன்னொரு மீனிங், விளக்கமாக சொல், விளக்கமாக சொல், to explain clearly. Example, the teacher illuminated the complex topic. ஆசிரியர் சிக்கலான தலைப்பை விளக்கமாக சொன்னார். இப்ப உங்களுக்கு ஒரு டெஸ்ட், இதை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. விளக்கு மேடையை ஒளிரச் செய்தது, இதை எப்படி சென்டென்ஸ் அமைக்கலாம்? விளக்கு மேடையை ஒளிரச் செய்தது.